Okay, welcome back. ஐயோ,
நம்ம சிம்பிள் இல்ல.
Okay, welcome back. இதுவும் எங்கள் சிம்பிள் இல்லை, சும்மா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது கேமரா ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது பண்ணுமேன்னு பண்ணுறேன். இல்லை, இங்கே மட்டும்தான் ஒரு புஜ்ஜி இருக்கான்னு பார்த்தா பின்னாடி ஒரு பொண்ணு பேரும் புஜ்ஜி. எங்கே நம்மளை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா டக்குன்னு பொண்ணு வயசு வந்தது. பட் ஸ்டில் அசோக் சர்பத் பற்றி சொல்லணும்னா இது ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிற கடை. எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்பாட் இது. அங்கண்ணன் பக்கத்துலேயே இருக்குது, கோவை அங்கண்ணன். இப்போ தான் இங்கே சாப்பிட்டு வந்தோம். தயவு செஞ்சு இந்த கோவை அங்கண்ணன் போனால் இந்த கறி தோசை மட்டும் ட்ரை பண்ணிடவே பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டு, நல்லாவே இல்லை. இரநூத்தம்பது ரூபா வேஸ்ட்டு. பிரியாணி சூப்பராக இருந்தது.
சில நேரங்களுக்கு முன்பு.
இன்னைக்கு கோவை அங்கண்ணன் வந்திருக்கோம். இது வந்து கொத்து கறி சிக்கன் ரோஸ்ட்டு. இன்னைக்கு செம்ம ஆக்ஷன் பிளாக் மாதிரி இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ராஜகிருஷ்ணா, நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
நான் ஆர்டர் பண்ணது என்னமோ கறி தோசை தான். ஆனால் இவங்க பாருங்க, கார்லிக் பிரெட் மாதிரி ஏதோ வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே கோவை அங்கண்ணனில் கறி தோசை வந்து இப்படி தான் கொடுக்குறாங்களா. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே தான். இவன் கறி இது தோசை, கறி தோசை.
ஜோக்கா ஜோக்கா.
ஸோ இங்கே கோவை அங்கண்ணன் வந்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி தாராளமாக ட்ரை பண்ணலாம். பட் கறி தோசை பெஸ்ட். இவன் வந்து ஐயர் வராமா, இங்கே பாருங்க, முட்டையில ஊற்றி இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் வந்து எக்கு வந்து வெஜிடேரியனாக மாற்றிட்டாங்க. என்னடா இது?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
குழம்பு மட்டும் இருக்கு. குழம்பு ஊற்றி அடிச்சிட்டு இருக்காங்க. அது சிக்கன் குழம்பு கேட்டால் பீஸ் இல்லையாமா.
இது வந்து கோவை பசங்களோட ஃபேவரட். நாங்கள் எந்த கடைக்கு போனாலும் கலக்கி அடிக்காமல் அந்த டின்னரையோ சரி லஞ்சையோ சரி ஃபினிஷ் பண்ண மாட்டோம். நான் கலக்கியை சாப்பிட்ற ஸ்டைலு தனியாக அப்படியே வாயில போட்டுருவேன். என்ன வேணும் உனக்கு? ஆரஞ்சு பிச்சா உனக்கு? ஆ, எல்லாத்துலேயும் ஆஃபர் இருக்குன்னா சொல்லிடு. நன்னாரி எனக்கு இளநீர் தான் எப்பயும்.
எனக்கு நன்னாரி.
ஏன்டா கிச்சா இந்த மாதிரி ஜக்கு ஜக்கா மக்கு மக்கான்னு என்னெல்லாம் குடிச்சிருக்க. இன்னைக்கு சர்பத்து சர்பத் குடிக்கிறதும் கொண்டுட்டோம்.
அதெல்லாம் ஒரு காலம்.
சரி,
அவங்களுக்கு கறி பேர் தெரிய மாட்டாங்க. எடுத்து டேய்
இவன் பேர் தான் கறி. ஸோ மதுரை சப்ஸ்கிரைபர்ஸ் அவர்களே, நான் இன்னைக்கு வந்து ஒரு கறி தோசை சாப்பிட்டு வெக்ஸ் ஆகிட்டேன். ஸோ நான் கூடிய சீக்கிரம் மதுரைக்கு வரலான்னு இருக்கேன். மதுரைக்கு வரும்போது என்ன ஒரு நல்ல கடைக்கு கூட்டு போய் நல்ல கறி தோசை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சூ ஃபேவரட்டான நிறைய ஸ்பாட் இருக்கு, நான் கூப்பிட்டு போய் வாங்கி தரேன். எதுக்கு எதுக்கு சிரிக்கிறானுங்கன்னே தெரியல. சிரிக்கிறானுங்க, என்ன பார்த்து சிரிக்கிறானுங்களா, பின்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சிரிக்கிறாங்களா, இல்லை இவனை பார்த்து சிரிக்கிறாங்களான்னு தெரியல.
இங்க ஒரு பீஸ் காமெடி பீஸ் இருக்கு.
அவனை காட்டுற அம்சம்.
டேய், மீச பாரு, ஒசாக்கு பாரு. டுவெண்ட்டி போடலாம் மீசியில.
இப்படி பிடிச்சோன்னு வைங்க, இன்னொரு கிளாஸ் வந்துடும் போல இருக்கு.
ஆம்பளை இருக்கலாம், ஆன்மா வேணும்.
கறி அப்படியே இங்க பாரு, மீசையில இருந்து ரீஃபில் பண்ணி கொடு கொஞ்சம்.
நான் ஒரு கேவலமா ஒண்ணு சொல்லுவேன்.
எனக்கு எப்பயுமே இளநீர் சர்பத் தான் வேற லெவல்ல இருந்துச்சு. இங்க பாருங்க எவ்வளோ இளநீர் பீஸ் போட்டிருக்காங்க தெரியுதா? இளநீர் பீஸ் இல்லை, தேங்காய் பீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இளநீர் சர்பத் தான் இங்கே வந்து டென் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம் இளநீர் சர்பத்துக்கு. வந்து குடிச்சிங்கன்னா செமையா இருக்கும். கிச்சா வந்து என்ன நன்னாரி சர்பத் போட்டிருக்கியா? கூட நான் ட்ரை பண்றேன் நன்னாரி.
ஏ இருடா இருடா, கறி போற பத்து தவிர
சரி, அப்புறம் மறுபடியும் இங்க ஸ்ட்ரகிள் பண்ணி வரணும்.
கைப்புள்ள
நன்னாரி சர்பத்தும் சூப்பரா இருக்கு.
போகும்போது எனக்கு நான் அடி கொடுத்தவன்
அடி வாங்கின கைப்பிள்ளை
கடைசியில நான் சொல்றேன் பாருங்க, நான் பேசுறதை எவனுமே பார்க்க மாட்டான்.
எல்லாம் வெளியே
இவன் பண்றான்ல இதை தான் எல்லாரும் பாப்பீங்க.
என்னைக்குடா கறி வெளியில பேசாம
போடுறது
செருப்பால் அடிக்கிறது.
ஃபைனலாக நாங்கள் ஒரு நாலு அஞ்சு பேர் வெளியே வந்தோம். A day out with boys என்ன பண்ணுவோன்றதான் பார்த்தோம். ஆக்சுவலாக நிறைய சம்பவம் மாட்டிச்சு. அதெல்லாம் போட முடியுமான்னு தெரியல. போட்டால் எப்படி சொல்றது, போட முடியாது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ ரொம்ப ஃப்ராங்காக டெய்லி பசங்களாம் நான் எப்படி பேசுவோம்னா அதே மாதிரி பேசியிருக்கோம். ஸோ நான் எவ்வளோ ட்ரிம் பண்ணி போட முடியுமோ போடுறேன் பாருங்க, ஃபன்னாக இருக்கும்.
கறி தான் ஹைலைட்டு.
ஹைலைட் வந்து இன்னைக்கு கறி தான். கரீம் பாய் கைப்புள்ள கட்டதோர தெரியும்ல, அந்த மாதிரி எங்கள் கேங்ல
அந்த மாதிரி நடப்பான், நடக்கிற ஸ்டைல் அப்படி.
ஃபனிகை அவன் வந்து இந்த நம்மள மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுறது, வாழ்க்கையில கஷ்டப்ப வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்ற அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது.
பண்ணிங்க, ஆனா இப்ப பண்ணிங்கையா மாதிரி.
எப்பயுமே ஜாலியா இருப்பான். அதுதான் கறி. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து ஒரு நாள் ஒரு நாள் இல்ல ஒரு மணி நேரம் எங்களோட இருந்துட்டு போனீங்கன்னா,
எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிரும்.
ஆமா, எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும். ஆனா அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நாங்க ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். ஏன்னா நைட்டு நமக்கு தான் பத்து பதினோரு மணி ஆனாலும் சில பேர் விபிஎன் போட்டு வேற ஊருக்கு போவானுங்க. நமக்கு நம்ம வாழ்க்கையில அடுத்து என்னடா பண்றது அப்படின்ற யோசனை தான் வரும். ஸோ மிடில் கிளாஸ் பாய்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அதை விட்டு எப்படி மீண்டு வரலாம்னா நம்ம தான் உழைக்கணும். சரி கிச்சா, மணி இன்னும் பத்து பத்தே அவ்வளோன்னு நினைக்கிறேன். வேற எங்கேயாவது போமா?
எங்க போவோம்? ஹாப்பி எண்டிங் போலாமா?
Happy ending
நல்லா இருக்கு.
நீ என்ன சொல்ற?
ஐஸ்கிரீம் கடை.
ஒரு செகண்ட்ல எப்படி சொல்றது, ஏன் நானே பதறிட்டேன் ஹாப்பி எண்டிங் அப்படின்னு சொல்லி.
நைட்டு கிச்சா விபிஎன் ஆன் பண்ணிட்டு போனேன்.
அது வந்து நேத்து நேத்து கிச்சாக்கு லீவா, இன்னைக்கு ஏதாவது லீவு.
நேத்து அவர் வேற கண்ட்ரில இருந்தாரு.
காலையில ஃபிளைட் முடிச்சு இன்னைக்கு தான் வந்தாரு.
இன்னொருத்தன் இருக்கான், அவனுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இதுதான் வேலை. எப்ப பாரு இந்த வேற வேற நாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பான்.
வேற கண்ட்ரி போய்
எப்படிடா உன்னால மட்டும் முடியுது?
நீதான்டா கரியது. நீதான்டா கறி.
அது யாரும் இவங்கதான்.
ஃபோக்கஸ் அந்த பக்கம்.
ஓகே ஸ்டார் பாய்ஸ், ஃபைனலாக நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். சரி கிச்சா, பாய் சொல்லிடு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க ப்ரோ, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக போடுங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன். அதுக்காக கக்கூஸில் போய் பிரியாணி சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அந்த மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது.
அது சேலஞ்ச்.
மாவட்ட
அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. So okay, bye bye.